அயோத்தி வந்து நான் சின்னதாக சொல்கிறேங்க, ஒவ்வொரு செயலையும் எனக்கு பின்னால் இறைவன் எப்படி இருக்கிறான்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ராமாயணம் பதிவு பண்ணணும்னு இஷ்டம். ராமாயணம் பதிவு பண்ணதுக்கு முன்னால் ஒரு வானர சேனை இங்கே வந்துச்சுக்கிட்டு, இந்த இடத்துக்குள்ளே வானரம் கிடையாது. வானர சேனை வந்துச்சுக்கன்னு நான் கொஞ்சம் கிழங்கு இதுகெல்லாம் கொடுத்தேன், வாங்கி சாப்பிட்டு போனாங்க கண்ணு. ஓ, அப்போ நீ ராமாயணம் சொல்லலாம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியெல்லாம் நம்மளை வந்து நெறிப்படுத்தின அவருக்கு வந்து ஒரு ஆலயம் அனுப்பியிருக்காங்க. கூரை குடிசலில் இருக்கும்போது பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து அவர் வந்து அன்பனும் குடில் புகும் அரசு அப்படிங்கிறாங்க. அரசன் வந்து குடிசைக்குள்ளே இருக்கக்கூடாது, அவன் அரசன் குடிசைக்குள்ளே இருந்தான். இப்போ ராஜாதி ராஜாவாக ராஜமார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுல திலகனாக அவன் காட்சி கொடுக்குறான். அதை போய் பிள்ளைகளுக்கு காமிச்சிட்டு வந்துடணும் நம்ம சனாதன தர்மத்தினுடைய பிடிப்பு அப்படின்னு. அது மாதிரி போட்டு ஒரே ட்ரெயின் கண்ணு, ஒரே ட்ரெயினில் நம்ம எல்லா லக்கேஜும் எடுத்துகிட்டு போகிறோம். ஏதோ 4-5 ஊர் பார்க்குறோம். அப்புறம் நிறைவாக வந்து நான் வந்து முத்தாய் போய்க்கன்னா நீங்களும் நானும் பேசுகிற மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், அப்புறம் வந்து நாகமக துர்காசரன் அப்படிங்கக்கூடிய ஒரு யோகி பரமஹம்சர் வாழ்ந்தார். இவங்க எல்லாரும் நீங்களும் நானும் பேசுகிற மாதிரி என்னை பேசி பண்படுத்தியவர்கள். நான் வந்து மோஸ்ட் இன்னும் 2 வருஷம்தான் இந்த உடற்கூட்டுக்குள்ளே தங்கலாம்னு இறைவன்ட்ட வந்து ஒரு அனுமதி கேட்டிருக்கேங்க. நான் அதுக்கு மேலே என்னை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து அதுக்கு முன்னால் அந்த இடத்துக்கெல்லாம் போய் நான் ஒரு நன்றி சொல்லிட்டு வரணும்னு விரும்புகிறேங்க.